இது ஏனோ தானோ என்பதல்ல, ஆயிரம் காலத்து பயிர் என்று சொல்வார்கள். இது ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். இஸ்லாமிய திருமணம் என்பது புரிந்துணர்வு ஒப்பந்தம். இது எப்படி கட்டமைக்கப்பட வேண்டும் என்றால், பொருளாதாரத்தால் கட்டமைக்கப்பட்டுவிடக் கூடாது, அழகால் கட்டமைக்கப்பட்டுவிடக் கூடாது, குல பெருமையால் கட்டமைக்கப்பட்டுவிடக் கூடாது. இப்படியெல்லாம் கட்டமைக்கப்படுகின்ற கட்டிடங்கள் தான் சரிவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்ற காரணத்தினால் அடிப்படை தத்துவம் என்பது இறை உணர்வோடு தக்குவாவோடு நிர்மாணிக்கப்படுகின்ற காரணத்தினாலேதான் அப்படி நிர்மாணிக்கப்படுகின்ற கட்டடம் உயர்வானது என்ற காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துன்கஹுல் மர்அத்து லி அர்பை லிமாலிஹா வ லிஹஸபிஹா வ லிஜமாலிஹா வ லிதீனிஹா ஃபதுஃபர் பிதாத்தி தீன். திருமணங்கள் நான்கு விஷயங்களுக்காக முடிக்கப்படுகிறது, தீர்மானிக்கப்படுகிறது. அழகுக்காக, குலபெருமைக்காக, பொருளாதாரத்திற்காக, மார்க்கத்திற்காக. நீ மார்க்கத்தை தேர்ந்தெடுத்துக் கொள். அழகு சிறு காலத்திற்கு போய்விடக்கூடியது, பொருளாதாரம் அழிந்து போகக்கூடியது, குல பெருமை இன்றைய காலத்திலே கொடிகட்டு பிறந்தவன் திடீரென்று ஒன்றுமே இல்லாமல் போய்விடுகின்ற ஒரு காலம் உண்டு. மார்க்கம் என்பது, ஒழுக்கம் என்பது, பண்பாடு என்பது, கல்வி என்பது ஒரு காலத்திலேயும் அழிக்க முடியாதது, திருடப்பட முடியாதது, ஒதுக்கிவிட முடியாதது. இந்த காரணத்தினால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழுக்க பண்பாடை, தீனுடைய கல்வியை, மார்க்க பெண்ணை மணமுடித்து வைத்து விட்டால் அந்த வாழ்க்கை எல்லா காலத்திற்கும் இங்கே பிடிக்கின்ற கை, இங்கே ஒத்துக்கொள்கிறேன் என்ற உடன்படிக்கை மறுமை வரையிலே மிக உறுதியான பாலத்தை அமைக்கின்ற ஒரு தத்துவமாகத்தான் திருமணத்தை சொல்கிறது. அந்த திருமண உடன்படிக்கை உறுதியாக இருப்பதற்கு, தடம்பரலாமல் இருப்பதற்கு, வலுவாக இருப்பதற்கு ஒன்றுக்கு ஒன்று முறை திருமண உரைகளிலே சொல்லப்படுகின்ற செய்தி, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், மூமின்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று ஒன்றுக்கு மூன்று முறை திருமண உரைகளிலே ஓதப்படுகின்ற குத்பா பிரசங்கத்தில் இறைவனை பயந்து கொள் என்று சொல்வதிலே இருந்து ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் இருக்கிறது. இரு பக்கங்களும் ஒன்றாக இணைகின்ற பொழுதுதான் நாணயமாக கருதப்படும். இரண்டு பக்கங்களையும் ஒன்றாக இணைக்கின்ற பசையாகத்தான், கலவையாகத்தான் இறை உணர்வு தக்குவா என்ற இரையச்சம் அழித்து பிடித்து விட்டது என்று சொன்னால் நாணயத்தை பிரிக்க முடியாததை போன்று வாழ்க்கை ஒப்பந்தம் சிறப்பாக அமையும் என்று சொன்னார். இன்றைய தேவை என்ன? உலகம் முழுக்க நடைபெறுவது என்ன? பதட்டம், பயம், நடுக்கம், நம்மை அரவணைப்பதற்கு ஆள் இல்லையே என்று தயக்கம். உலகம் முழுக்க முஸ்லிம் சமுதாயம் அல்லோலை கவலைப்படுவதற்கு, பதட்டப்படுவதற்கு உண்டான மிகப்பெரிய காரணமாக பதட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திருமறை குர்ஆன் பதட்டத்தை, பயத்தை, அச்சத்தை, நீ ஒரு ஆண்மகன், நீ பயப்படக்கூடியவன் அல்ல, நீ உறுதியாக சமூகத்திற்கு மத்தியிலே உரையாற்றக்கூடியவன், போராடக்கூடிய போராளி என்பதை சொல்லுகின்ற இடத்தில் இருப்பதற்கு நபிகள் நாயகம் பெண்ணை உருவாக்கி தருகிறார். குர்ஆன் என்ன சொல்கிறது? பெண் என்பது திருமணத்துக்கு என்ன இலக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? உங்களுக்கு அவள் மன அமைதி தரக்கூடியவள். மவத்தத்தும் வரஹ்மா, உங்கள் உள்ளத்திலே அன்பையும் கருணையும் போதிப்பதற்காகத்தான் பெண்மணி உனக்கு திருமணம் முடிக்கப்படுகிறார் என்று குர்ஆன் சொல்கிறது. ஆகவேதான் பதட்டமாக வருகின்ற வாழ்க்கையை பண்பாக மாற்றி, அன்பாக மாற்றி அவனை சமூகத்திற்கு மத்தியிலே அச்சமற்றவனாக உரை மாற்றுகிறதற்கு, உருவாக்குவதற்குண்டான தத்துவம் தான் திருமணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே எல்லாம் அதிக நேரத்தை கடத்த விரும்பவில்லை. ஹுதைபியா ஒப்பந்தம் இஸ்லாமிய வரலாற்றில் அது மேலோட்டமாக படிக்கப்படுகின்ற பொழுது சஹாபாக்கள் கூட இப்படி ஒரு கோழை சமுதாயமாக இந்த மண்ணிலே வாழ வேண்டுமா என்று ஆர்ப்பரித்து எழுந்த காலகட்டத்தில் அந்த சமூகத்துடைய கட்டமைப்பு உடைந்து சிதறிவிடுகின்ற ஒரு மிகப்பெரிய அச்சம் நிலவிய, பதட்டம் நிலவிய அந்த காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா ஒப்பந்தத்தை நிர்மாணித்து இறுதி வடிவம் கொடுத்து அதை நிறுத்தி வைத்தார்கள். ஒப்பந்தத்தை கையெழுத்தாக்கி வைத்தார்கள். சஹாபாக்கள் எல்லாம் இதோடு மக்காவுடைய கஅபாவை தவாப் செய்ய முடியாது, உம்ரா செய்ய முடியாது, உம்ராவுடைய ஆடைகளை களைந்தாக வேண்டும், குர்பானி கொடுத்தாக வேண்டும் என்ற உத்தரவை யாருமே கேட்கவில்லை. கவலை துயர்ந்து பதட்டத்தோடு சிரமங்களோடு கூடாரத்தை நோக்கி வருகின்ற பொழுது தன்னுடைய துணைவியார் உம்மு சலமாவிடத்தில் அண்ணல் பெருமானார் சொன்னார்கள். அவர் ஒரு யோசனையை சொல்கிறார். கவலையோடு கணவன் வருகிறார், கவலையோடு சிரமத்தோடு வருகிறார், சஞ்சலத்தோடு வருகிறார். ஒரு பதட்டமான சூழல் வெடித்து சிதறுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறது. இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? அங்கேதான் தீர்க்கமான அறிவோடு, தீர்க்கமான ஞானத்தோடு ஒரு பெண்மணி உருவாக்கி வைத்திருக்கின்ற காரணத்தினாலேதான், மார்க்க பற்றுடைய பெண் உருவாகி இருந்த காரணத்தினாலேதான் சமூகத்திலே ஏற்பட்டிருக்கின்ற பதட்டத்தை, பயத்தை, அச்ச உணர்வுகளை ஒரு சமூகம் அமைதியான சமுதாயமாக உருவாக்குவதற்குண்டான கட்டமைப்பை விளங்கி வைத்திருந்தார். என்ன சொன்னார் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் ஒன்றும் யாரிடத்திலையும் பேச வேண்டாம். உங்களுடைய நாவிதரை உங்களை முடித்திருத்துபவரை அழைத்து சென்று நீங்கள் மொட்டையடித்துக் கொண்டு எஹ்ராமை களைந்து விட்டு குர்பானி கொடுத்து விட்டு நீங்கள் கூடாரத்துக்கு வந்து விடுங்கள் என்று சொன்ன மாத்திரத்தில் ஒரே ஒரு சொல்லுதான். மொட்டையடித்தார்கள், குர்பானி கொடுத்தார்கள், எஹ்ராமை களைந்து விட்டு வருவதற்குள்ளால் எல்லா சஹாபாக்களும் முண்டியடித்துக் கொண்டு மொட்டையடித்தார்கள், குர்பானி பிராணியை பலி கொடுத்தார்கள், உடனடியாக கட்டுப்பட்டார்கள். ஏன் தெரியுமா? இங்கே தான் பெருமானார் திருமணத்துக்கு கட்டமைத்திருக்கின்ற கட்டமைப்பு என்பது மார்க்கப்பட்டுடையவனை நீ திருமணம் செய்து கொள் என்று இலக்கணத்தை வகுத்தது ஏன் என்று சொன்னால், ஒற்றை சொன்னார். என்ன நினைத்திருந்தால், அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்றை செய்து விட்டார், அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வழியை காட்டிவிட்டால் அதிலே சஹாபாக்கள் முரண்டு பிடிக்க மாட்டார்கள் என்று தீர்க்கமான ஞானம் பெற்றிருந்த காரணத்தினால் இந்த உத்தரவை சொன்னார். அந்த இடம் அமைதியாக ஆனது, அந்த சபை அமைதியாக ஆனது. ஒரு சமுதாயத்துடைய பல்வேறு மக்காவுடைய நகரத்திற்கு, மக்கா நகரம் வெற்றி கொள்ளப்படுவதற்கு மிகப்பெரிய ஒப்பந்தமாக காரணமாக இருந்தது ஹுதைபியா ஒப்பந்தம். அதிலே உம்மு சலமா என்ற பெண்மணியால் தான் ஒரு அமைதியான, சந்தோஷமான, பதட்டமற்ற, அச்சமற்ற ஒரு சூழலை உருவாக்க முடிந்தது என்று சொன்னால் இப்படிப்பட்ட பெண்மணிகள் தான் இந்த சமுதாயத்திற்கு தேவை. அப்படிப்பட்ட பெண்ணும் ஆணும் இணைகின்ற பொழுதுதான் இந்த சமுதாயத்தில் ஏற்படுகின்ற எல்லா விதமான இன்ப துன்பங்களையும் வாழ்ந்து அதை மக்களுக்கு எடுத்து சொல்கின்ற ஒரு சமுதாயம் உருவாகும் என்ற காரணத்தினால் சொன்னார்கள். ஆகவே மணமக்களே, வாழ்க்கை என்பது சற்று ஏற்றத்தாழ்வு மிக்கது. இன்பங்களும் துன்பங்களும் உடையது, கஷ்டங்களும் சிரமங்களும் உடையது. எல்லா நேரமும் ஒரு நேரமும் அல்ல. எல்லா நேரத்தையும் ஒரே கோட்டிலே கொண்டு வருவதற்கு முயற்சியும் செய்யக்கூடாது. இதை எப்படி நம் வாழ்க்கையை தள்ள வேண்டும் என்றால், பாய்மரப்படகு, ஒருவர் படகோட்டி கடலிலே படகை செலுத்துகிறார். திமிங்கலம் உண்டு, சூறாவளி உண்டு, பேய்காற்று உண்டு, சுனாமிகள் உண்டு. அத்தனையையும் தகர்த்தெறிந்து விட்டு கலங்கரை விளக்கை நோக்கி தன்னுடைய படகை செலுத்தி தன்னுடைய இலக்கை எந்த சேதாரமும் இல்லாமல் அடைவதுதான் அவருடைய வேலையாக இருக்கின்ற பொழுது இருப்பதை போன்று கணவன் மனைவியாக நீங்கள் உங்களுடைய இலக்கு சூறாவளிகள் வரலாம், சுனாமிகள் வரலாம், திமிங்கலங்கள் விரட்டலாம், உலகங்கள் உங்களை மிரட்டி பார்க்கலாம். உங்களை எல்லாம் கலங்கரை விளக்காக இருக்கின்ற குர்ஆனும் ஹதீஸும் அல்லாஹ்வுடைய தூதரும் தான் உங்களை நேரிய வழியாக நடத்தாக்க வேண்டும். அதுதான் உங்களை கொண்டு போய் கரை சேர்க்கும் மறுமை வரை என்ற தத்துவத்தை உணர்ந்து இந்த மணமக்கள் எல்லா காலத்திலும் அமைதியானவர்களாக இங்கே எல்லோரும் கூடியிருக்கிறோம், எல்லா ஜமாத்தும் கூடியிருக்கிறோம். என்னுடைய உஸ்தாதுடைய தலைமையிலே நீங்கள் திருமணம் முடிக்கிறீர்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் செல்வ செழிப்பாக இருப்பீர்கள். நாங்கள் திருமணம் முடித்தோம், எங்களுடைய பிள்ளைகளுக்கும் இப்பொழுது திருமணம் முடித்து கொடுத்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய வாழ்க்கையில பரக்கத் செய்வான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த மணமக்களை எல்லா வகையிலையும் பரக்கத் பெற்றவர்களாக ஆக்குவானாக. பாரக்கல்லாஹு லக வ பாரக.